காற்று மலையும் குளிரும் கடுமையாக அடிக்குது இந்த நேரத்தில் பொறிச்ச மத்தி மீன் குழம்ப சுட சுட வெள்ளை சாதத்தில் அப்படியே நல்லா பனஞ்சி இனிமேல் உருட்டி அடிக்க வேண்டியதே பொறிச்ச மத்தி மீன் குழம்புல இன்னும் நறுக்கி நறுக்கு சேதமற்றலாம் பூண்டும் இஞ்சியும் இப்போ சாதத்தில் சாப்பிட்றோம் அந்த பல் இடைவெளியில் பட்டு நாக்கில் அப்படி ஒரு ருசியாக தருதுங்க அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் பூண்டி வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான வில்லேஜ் மத்தி மீன் குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் என்னையில பொறிச்சு செய்த மத்தி மீன் குழம்பு வெள்ள சாதம் இட்லி தோசை சப்பாத்தி பரோட்டா அதே போல இடியும் சாதத்துக்கும் அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும் இந்த பொரிச்ச மத்தி மீன் குழம்பு எப்படி தயார் பண்றதை பாக்குறதுனால வில்லேஜ் ஹெல்தூர் சேனல புதுசா பாக்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்தூர் சேனல் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்ப மத்தி மீன் குழம்பு எப்படி தயார் பண்றத பாத்ரூமா வாங்க பாத்ரூம் பாத்து அவ்வளோ ஒரு நாக்குக்கு ருசியா மத்தி மீனை எண்ணெயில் வந்து பொரிக்க வேண்டியிருக்கு இருக்குது அதனால் மண்கடை வச்சிக்கிறேன் மன்கடை நல்லா காய்ஞ்சிருச்சு தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் தேங்காய் எண்ணெய் சேர்த்து பொறிச்சாதான் அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும் மன்கடையில் சேர்த்து தேங்காய் எண்ணெ நல்லா காஞ்சிருச்சு இம்மை இன்றைக்கி அரை கிலோ மத்தி மீன் தான் நம்ம எடுத்துருக்கோம் அரை கிலோ மத்தி மீனை நல்லா சுத்தம் செஞ்சு ஒரு முறைக்கு இருமுறை தண்ணியில் நல்லா அலசி அதுக்கு பிறகு மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் அரை மணி நேரம் மண்கடையில் காயிற தேங்காய் எண்ணெயில் மத்தி மீனை சேர்த்துக்கிட்டுருவோம் தேங்காய் எண்ணெயில சேர்த்த மத்தி மீனை அப்படியே லைட்டா அப்படி திண்டி விடுறோம் தேங்காய் எண்ணெய்ல சேர்த்த மத்தி மீன் ஒரு முக்கால் தரத்துக்கு தேங்காய் எண்ண வெந்தா போதுமானது முழுசாக வேணும்னு அவசியம் இல்லை முக்கால் தரத்துக்கு எண்ணெயில போட்டு நல்லா பொறிச்சு எடுத்துக்கிட்டோம் மத்தி மீனை மத்தி மீன் பொறிச்ச எண்ணெயில் இப்ப கால் தேக்கரண்டி கடுவு பருப்பு கால் தேக்கரண்டி வெந்தயம் கால் தேக்கரண்டி சீரகம் சேர்த்துக்குவோம் சீரகம் வெந்தயத்தோட கால் கா மிளகு மத்தி மீன் நம்ம தேங்காய் நம்ம சேர்த்த கடல் பருப்பு சீரகம் வெந்தயம் மிளகு வந்து நல்லா புரிஞ்சிருச்சு உரிச்சு அலசி சின்ன சின்ன நறுக்கி இப்ப சேர்த்துக்கிறேன் மத்தி மீன் குழம்புக்கு இல்லப்பூடா இப்படி சின்ன சின்னமா நறுக்கி சேர்த்தோம்னா மத்தி மீன் குழம்பு அப்படி இருக்கும்ங்க அதே எவ்வளவு உருதுண்டு இஞ்சியை தோல் நீக்கி அலசி சின்ன சின்ன நறுக்கி சேர்த்துக்குவோம் இஞ்சி நம்ம சேர்த்தோம்னா அடாடா அப்படி தாங்க இருக்கும் மூணு பச்சை மிளகாய் தண்ணிலாம் நல்லா அலசி இப்ப சின்ன சின்னமா நறுக்கி சேத்துக்கிறேன் பச்சை மிளகாய் காரத்துக்கு மூணு வர மிளகாய் எண்ணெய் இல்லாம மணிச்சட்டியில வறுத்து மிக்சியில அரைச்சு இப்ப சேர்த்துக்கறேன் அலசினா கருவேப்பில ரெண்டு இதுக்கு சேர்த்துக்குவோம் சேர்த்த அனைத்து பொருளையும் அப்படியே ஏங்கண்ணெயில நல்லா வதக்க வதக்கணும் வதக்கலாம் பூண்டு இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்னம் நறுக்கி சேர்த்து மீன் குழம்பு செய்து பாருங்க மீன் குழம்பு நம்ம சாதம் இட்லி இதில் வந்து நம்ம சேர்த்து நம்ம சாப்பிடல அடடா அந்த பல்லில் பட்டு அப்படி இருக்குங்க நூறு கிராம் சின்னவங்க தூள் நிக்கி அலசி மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேன் வெங்காய விழுதுகளை இப்படி அரைச்சி சேர்த்து பாருங்க பாப்பா அப்படி இருக்குங்க சேர்த்த சின்னவங்க விழுதுகளை அப்படியே எண்ணெயில் வதக்கு வதக்குன்னு வதக்குறான் நம்ம பாணியில் சேர்த்த சின்ன வெங்காய விழுதுகளை எவ்வளோ காலம் நம்ம பச்சை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி நல்ல பொன்னகரமாக இருக்கிறமோ அவ்வளோ காலம் பொரிச்ச வத்திமீன் குழம்பு அப்படி இருக்கும் சின்ன வெங்காய விழுதுகளை நல்லா வதங்கின உடனே எண்ணெய் வந்து கொப்பளிக்குது பாருங்க இந்த மாதிரி வந்து எண்ணெய் வந்து கொப்பிளிக்கணும் என்ன கொப்பிளிச்சாவே நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம் இன்னையில் சேர்த்த சின்ன வெங்காய விழுதுகளை நல்லா பச்சை வடை போகிற அளவுக்கு வதக்கி அதே போல பொன்னகரமாகவும் வதக்கிட்டான் அதை தேக்கிறேன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம் அரை தேக்கரட்டி மிளகாய் தூள் சேர்த்துக்குவோம் காரத்துக்கு இப்போ மிளகாய் தூள் சேர்த்தாத்தான் அந்த மத்தி மீன் குழம்பு நல்லா கலர் கொடுக்க அதனால மிளகாய் தூள் இப்போ சேர்த்துக்கிட்டுருவோம் அதேபோல் சீரகம் சோம்பு மல்லி எல்லாம் கலந்து அரைச்ச தூள் அரை தேக்கரட்டி சேர்த்துக்கிட்டுருவோம் சேர்த்த மல்லா பச்சை வாட போகிற அளவுக்கு எல்லாம் அப்படியே என்ன விதக்கு வதக்கணும் வதக்கணும் நம்ம பேரம் பாணியில் கிண்டு கிண்டு நல்லா கிண்டுறோம் சேர்த்த மிளகாய் தூள் மசாலாவில் பாருங்க அப்படியே என்ன கொப்பளிக்குது பாருங்க இந்த மாதிரி நல்லா கொப்பளிக்கணும் எண்ணெயில சேர்த்த அனைத்து மசாலாவும் நல்ல பச்சை வடை போற அளவுக்கு எண்ணெயில நல்லா வதக்கிட்டோம் நூறு கிராம் தக்காளி பழத்தை எடுத்து தண்ணியில அலசி சில அரைச்சி சேர்த்துக்கும் தக்காளி விழுதுகளை புளி வந்து நம்ம சேர்க்காதனால நம்ம தாராளமா தக்காளி பழம் சேர்த்து நம்ம மிக்சியில நல்லா அரைச்சி சேர்த்துக்கலாம் சேர்த்த தக்காளி பழம் விழுதுகள் நல்லா பச்சை வாட போற அளவுக்கு நல்லா வதக்கிட்டுருவோம் நம்ம எந்த குழம்பு நம்ம தயார் பண்ணாலும் அந்த எண்ணெயில வதக்கிற பொறுத்து தான் இருக்கு ஆனா வதக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருகவும் விடக்கூடாது கிண்டுக்குன்னு நல்லா கிண்டி விட்டு பொரிச்ச மத்தி மீன் குழம்புக்கு நம்ம வந்து புளி வந்து சேர்க்க போறது இல்ல நூறு மில்லி தயிர் வந்து சேர்த்துக்குவோம் தயிரும் தான் மீன் குழம்புக்கு தயிர் சேர்த்து பாருங்க நாக்கில் அப்படியே தத்தளிப்பாங்க மீன் சேர்த்த பஸ்ட் மாட்டு அப்படியே நல்லா கிண்டி விடுறோம் அப்படியே அரைமுடி தேங்காயா சின்ன சின்ன நறுக்கி அலசி வந்து அரைச்சு நாலு லிட்டர் தண்ணி நம்ம மிக்சில வந்து சேர்த்து தேங்காய் பாலம் வந்து நம்ம எடுத்துருக்கோம் இப்ப வந்து தேங்காய் பாலம் ஊத்திக்கிட்டு மத்தி மீனுக்கு தேங்காய் பாலம் தாங்க அவ்வளோ ருசியா இருக்கும் சேர்த்த தேங்காய் பாலம் அப்படியே கிண்டி விட்டு நம்ம எவ்வளவுதான் எண்ணெயில பொறிச்ச மத்தி மீன் குழம்புக்கு நம்ம மசாலா சேர்த்தால இந்த உப்பு சேர்க்கல வைங்களேன் அந்த ருசியே படாதுங்க அதனால உப்பு ஒரு தேக்கி சேர்த்துக்கிறேன் சேர்த்த உப்பை அப்படியே நல்லா ரெண்டு பரட்டு பரட்டி விட்டு நல்லா கொதித்து நல்லா வத்தட்டும் நல்லா பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வத்திருச்சு எண்ணெயும் நல்லா பிரிஞ்சிருச்சு மசாலாவில் சேர்த்த தேங்காய் பால் மசாலா நல்லா காரசாரமும் நல்லா கொதிச்சு நல்லா வத்திக்கிட்டு இருக்கு இப்ப பொறிச்சா பத்தி மீனை சேர்த்துக்கிட்டு இருவோமா டே செவனை லைட்டாக அப்படி கிண்டி விட்டு நல்லா கொதி வரட்டும் பொறித்த மத்தி மீனை நம்ம குழம்புல சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள் நல்லா கொதியும் வந்துருச்சு பாருங்கள் கிண்டக்கூடாது ஏன்னா மத்தி மீன் சின்னதாக இருக்கனால உடஞ்சிரும் ஏற்கனவே நம்ம வறுத்தும் போட்டிருக்கோம் மத்தி மீனை நம்ம ஊற வைக்கலையும் நம்ம உப்பு வந்து சேர்த்துருக்கோம் இப்போவும் நம்ம உப்பு வந்து சேர்த்துருக்கோம் இந்த நேரத்தில் வந்து உப்பு வந்து பார்த்துக்கிட்டுருவோம் உப்பு வந்து கரெக்டாக இருக்குது உப்பு வந்து தேவையில்லை பொறிச்ச மத்தி மீன் குழம்புல பாருங்க என்ன பிரிஞ்சு வந்திருக்கு பத்தில அதே போல் கலராகவும் இருக்குது பாருங்க அப்படியே நல்ல கலராக பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது நம்ம வெங்காயம் வதக்கையிலேயே நம்ம மிளகாய் தூள் எல்லாமே வந்து நம்ம சேர்த்துடணும் அப்படி நம்ம சேர்த்தோம்னா இந்த மாதிரி நல்லா கலர்ஃபுல்லாக வரும் அடாடா ஊரே மலக்கிற மாதிரி நம்ம பொறிச்ச மத்தி மீன் குழம்பு அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கு கைப்பிடியோ கொத்தமல்லி தலையை எடுத்து அலசி இப்போ சின்ன சின்னமாக நறுக்கி இப்போ சேர்த்துக்கிட்டு இருக்கோம் மீன் குழம்புனாவே கொத்தமல்லி தலை போட்டாதாங்க அப்படி இருக்கேன் மலைச்சாரல் போல் அப்படியே மல்லித்தலையை அப்படி தூவி விட்டு சேர்த்த கொத்தமல்லி தலையை அப்படியே நைட்டாக அப்படி கிண்டி விட்டு அருமையான முறையில் வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் ஸ்டைலில் இன்றைக்கி மத்தி மீன் குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் இனிமேல் என்ன நம்ம சாப்பிட வேண்டியதான் இனிமே என்ன நண்பர்களே நம்ம ருசிக்க வேண்டியத நீங்களும் வந்துருங்க ருசிக்க அப்படியே சுட சுட சாதத்துல காத்து மழையும் குளிரும் கடுமையாக அடிக்குது இந்த நேரத்தில் பொரிச்சா மத்தி மீன் குழம்ப சுட சுட வெள்ள சாதத்துல அப்படியே நல்லா பனைஞ்சு இனிமே உருட்டி அழிக்க வேண்டியதே நண்பர்களே மத்தி மீன் குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கு நண்பர்கள் ஃபுல்லா நண்பா நீனே சமைச்சு நீனே சாப்பிட்டு நீனே நல்லா சொல்லி சொல்ற அப்படின்னு எல்லா நண்பர்களும் சொல்றாங்க நண்பர்களே நீங்களும் மத்தி மீனை வாங்கி எண்ணெயில பொறிச்சு அதுக்கு பிறகு வில்லேஜ் ஹெல்த் ஸ்டைல்ல நீங்க செய்து பாருங்க செய்து சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நண்பா நல்லா இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க நண்பர்களே அதே போல நம்ம வில்லேஜ் ஹெல்த் புதுசா பார்க்க முடியாது நண்பர்கள் தயசது லைக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் கழுத்து சேனல் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்தவங்களுக்கு சந்திப்போம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களையும் ஒரு மேலே மன நிலையம் ஆச்சு நன்றி வணக்கம்